Hi friends, welcome to Ebins classroom. இன்றைக்கி நம்ம டெய்லி யூஸ் ஹிந்தி சென்டென்சஸை தமிழில் படிக்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் க்ரீட்டிங்ஸ், வணக்கம். காலையில் எழும்பினோன்னா நம்ம சொல்லுவோம்ல, க்ரீட்டிங்ஸ் டு you சொல்லுவோமா? நமஸ்தே, நமஸ்தே. அடுத்து என்ன சொல்லுவோம்? குட் மார்னிங், காலை வணக்கம். தமிழில் காலை வணக்கம் அப்படின்னு சொல்லுவோமா? ஹிந்தியில் சுப்ரபாத், சுப்ரபாத். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குட் பை, குட் பை, பிரியா விடை சொல்லுவோம்ல. பிரியா விடை யாராவது நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்போது பிரியா விடை சொல்லுவோமா? குட் பை சொல்லுவோமா? ஹிந்தியில் அல்விதா, அல்விதா. அப்புறம் என்ன சொல்லுவோம்? சி you again, மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவோமா? அது ஹிந்தியில் பிர் மிலேங்கே, பிர் மிலேங்கே அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஏதாவது பார்த்தோன்னா என்ன சொல்லுவோம்? குட் அப்படின்னு சொல்கிறோம்ல, நல்லா இருக்குது அந்த மாதிரி சொல்லுவோமா? ஹிந்தியில் அச்சாஹே, அச்சாஹே. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்னா வெரி குட்னு சொல்லுவோம்ல, வெரி குட். ஹிந்தியில் பகுத் அச்சாஹே, பகுத் அச்சாஹே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரி, யாராவது ஏதாவது சொல்லும்போது ஓகே, சரி அந்த மாதிரி சொல்லுவோமா? ஹிந்தியில் டீக் ஹை, டீக் ஹை. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்பப்போ ஏதாவது மிஸ்டேக் பண்ணிவிட்டு சாரி, மன்னிச்சுக்கோங்க, மன்னிக்கவும் அந்த மாதிரி சொல்கிறோமா? ஹிந்தியில் மாப் கீஜியே, மாப் கீஜியே, இல்லைன்னா ஷமா கீஜியே, ஷமா கீஜியே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாருக்காவது நன்றி சொல்லணுன்னா thank you, நன்றி அந்த மாதிரி தமிழில் சொல்கிறோமா? ஹிந்தியில் சொல்லும்போது தன்யவாத், தன்யவாத், சுக்ரியா, தன்யவாத் சொல்லலாம், சுக்ரியா சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை. யார்கிட்டயா பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் சாரி சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நோ ப்ராப்ளம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவோமா? அதை வந்து ஹிந்தியில் கோய் பாத் நஹி, கோய் பாத் நஹி, கோய் பாத் நஹி அந்த மாதிரி சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து யாரையாவது பார்க்கும்போது நம்ம கேட்போம்ல, வாட்ஸ் your name, உங்கள் பெயர் என்ன அப்படின்னு கேட்போம்ல, உன் பெயர் என்ன? ஆப்கா நாம் கியா ஹை. ஹிந்தியில் கேட்கும்போது ஆப்கா நாம் கியா ஹை. என் பேர் லதா அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என் பேர் லதா. மேரா நாம் லதா ஹை, மேரா நாம் லதா ஹை. அப்புறமா நம்ம யாரையா மீட் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நைஸ் மீட்டிங், சந்தித்ததில் மகிழ்ச்சி, உன்னை சந்தித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆப்சே மில்கர் குஷி ஹுயி, ஆப்சே மில்கர் குஷி ஹுயி அந்த மாதிரி சொல்லணும். Next please please come inside, உள்ளே வாங்க, வீட்டுக்குள்ளே வாங்க அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அந்தர் ஆயியே, ஹிந்தியில் சொல்லும்போது அந்தர் ஆயியே. அப்புறமா என்ன சொல்லுவோம்? சே சொல்லுங்க அப்படின்னு கேட்போம்ல. என்ன சொல்லணும்? சொல்லுங்க அந்த மாதிரி கேட்போம்ல. போலியே, ஹிந்தியில் போலியே. அடுத்தது நம்ம ஏதாவது பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபென்டாஸ்டிக், அருமையாக இருக்குது. யாராவது ஏதாவது ஸ்டோரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அருமையாக இருக்குது அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அதுக்கு படியாக, ஹிந்தியில் படியாக. அடுத்ததாக சொல்லும்போது what does it mean, what does it mean. அவங்க ஏதாவது சொல்லும்போது மற்றவங்ககிட்ட பேசும்போது இதுக்கு அர்த்தம் என்ன, இப்படின்னா என்னது அப்படின்னு கேட்போம்ல. இஸ்கா மத்லப் கியா ஹை, இஸ்கா மத்லப் கியா ஹை. ஹிந்தியில் இஸ்கா மத்லப் கியா ஹை. நெக்ஸ்ட் யாராவது சோகமாக இருக்காங்க, பேசாமல் இருக்காங்க, அப்போ நம்ம என்ன கேட்போம்? What happened, என்னாச்சு அப்படின்னு கேட்போம்ல. என்னாச்சு அந்த மாதிரி கேட்போம்ல. ஹிந்தியில் கியா ஹுவா, கியா ஹுவா. நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா என்ன கேட்போம்? How much is this, how much is this. இது எவ்வளவு, இது எவ்வளவுன்னு கேட்குறோமா? ஹிந்தியில் எப்படி கேட்பீங்க? யக் கித்னா ஹை, யக் கித்னா ஹை, யக் கித்னா ஹை. அடுத்து யாராவது ஏதாவது கேட்குறாங்க, கேட்கும்போது நம்ம I don't know, எனக்கு தெரியாது அப்படி சொல்கிறோமா? ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? முஜே பதா நஹி, முஜே பதா நஹி. நெக்ஸ்ட்டு கடைசியாக நம்ம பேசி முடிச்சுட்டு என்ன சொல்லுவோம்? கங்க்ராட்ஸ், வாழ்த்துக்கள். யாராவது ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா சம்ம நம்ம என்ன சொல்லுவோம்? வாழ்த்துக்கள் சொல்கிறோமா? ஹிந்தியில் பதாயி, பதாயி. அப்புறமா ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது சரி விட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, லீவ் it, விட்டுடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஹிந்தியில் சோட்டோ, சோட்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இந்த ஹிந்தி சென்டென்சஸ் உங்களுக்கு பேசிக் ஹிந்தி சென்டென்சஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்னும் நிறைய ஹிந்தி சென்டென்சஸ் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.